வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு Sunday. Sunday is the holiday. நமக்கு என்னைக்கு ஹாலிடே கிடையாது. இங்கே பாருங்க வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம செடியோட அப்டேட் பார்ப்போங்க. பாருங்க, இந்த ரோஸு வாங்கி வச்சோம்ல போன வருஷம், போன வாரம் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு, அது எவ்வளோ சூப்பராக இங்கே பாருங்க. இந்த ரெண்டு ரோஸுமே பூத்துருச்சு. இது வந்து பெங்களூர் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. குட்டியாக இருக்கு மட்டும் நம்ம உரம் ஊற்ற ஊற்ற என்ன செஞ்சிடும், நல்லா பெருசாக வர ஆரம்பிச்சிடும். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. அதோட இங்கே பாருங்க வியூவர்ஸ், மல்லிகைப்பூ நேத்து நான் கொடுத்தேன்ல, உரம் கொடுத்தேன்ல, இங்கே பாருங்க எல்லாத்துலேயும் மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. மூணு மூணு மொட்டா அடிக்கு பாருங்க. நேற்று வந்து இந்த நம்ம இது கொடுத்தோம்ல, வெந்தயமும் தேங்காய் பூவும் கொடுத்தோம்ல, கொடுத்ததுக்கப்புறம் எல்லா தளிர்லையுமே மொட்டு வருது. அதனால் நீங்கள் இந்த இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. ரோஜாப்பூலாம் மொட்டுங்க பாருங்க, இது எவ்வளோ பரும்பூவாக வருதுன்னு பாருங்க, எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்க. எல்லாரும் ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை ஆளுங்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரு ஃபெர்டிலைசர், லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம். வாங்க பார்ப்போம். பாருங்க வியூவர்ஸ், 3 நாளாக நம்ம அந்த தண்ணியே கொடுக்கல. இந்த அரிசி கலந்த தண்ணி, பருப்பு கலந்த தண்ணி, இதில் என்ன செஞ்சுட்டேன், தேங்காய் பூ ஒரு நாள் பால் எடுத்ததை இதில் போட்டு வச்சுட்டேன். அது கூட வாழைப்பழத்தோலை என்ன செஞ்சுட்டேன், நல்லா போட்டு வச்சுட்டேன். இதில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ் இது எல்லாமே என்ன செய்யும், கிடைக்கும். இதைத்தான் என்ன செய்ய போகிறோம், நம்ம செடிகளுக்கு நம்ம தண்ணியில் கலந்து என்ன செய்ய போகிறோம், கொடுத்து விட போகிறோம். இந்த மழை இந்த வெயில் காலத்தில் இப்படி கொடுக்கறதுனால என்ன செய்யும், செடி நல்லா சிறப்பாக இருக்கும். நல்லா தண்ணி என்ன செய்யும், உறிஞ்சி வாங்கி வச்சுக்கிடும். அதனால் நம்ம இந்த ஃபெர்டிலைசர் என்ன செய்யணும், வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் என்ன செய்யணும், கொடுக்கணும். கொடுத்தோம்னா செடி நல்லா சிறப்பாக இருக்கும். இதுலேயும் பாருங்க வியூவர்ஸ், இதில் வந்து நம்ம இது என்னது வச்சோம், இட்லி பூ வச்சோம்ல, அதுவும் பாருங்க நல்லா எவ்வளோ தழைச்சிருக்கும் பாருங்க. இது என்ன செடின்னு தெரிஞ்சால் சொல்லுங்க வியூவர்ஸ். என்னன்னு தெரில, 2 இலை விட்டு வருது. தண்ணி பழமாக இருக்குமா என்னன்னு தெரில. இந்த நம்ம மாட்டுச்சாண தொழு உரம் போட்டோம்ல, அதில் தான் இவங்க வர்றாங்க. அதனால் என்னன்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படின்னு ஒரு சின்ன ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம் வியூவர்ஸ். கொஞ்சம் தக்காளி பழம் 2-3 கத்திரிக்காய் இருக்குது, அதை என்ன செய்வோம் நம்ம இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். வாங்க பார்ப்போம்.
இங்கே பாருங்க வேறு தக்காளி இப்போ நல்லா பழுத்துருச்சு பாருங்க. இதே நாடு தக்காளி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. தொட்டனே வந்துருச்சு பாருங்க. நல்லா எவ்வளோ சிறப்பாக இருக்குது பார்த்தீங்களா. இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம இயற்கை உரம் கொடுக்குறனால தான். காயெல்லாம் எவ்வளோ திரட்சியாக இருக்குன்னு பாருங்க. இந்த கீழே இருக்கிறதையும் கொஞ்சம் பழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் என்ன செய்வோம், இதையும் நம்ம என்ன செய்வோம், பறிச்சிருவோம். தக்காளி எடுத்துட்டோம்னா சரி, அடுத்தாப்புல என்ன செய்வாங்க, பூக்காக ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அதனால் இருக்கிற தக்காளியை எடுத்துருவோம். அதோட கொஞ்சம் பூ இருக்குது பஸ். இந்த பாருங்க, இந்த பூக்களையுமே என்ன செஞ்சிருவோம், அன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம். இங்கே பாருங்க, நிறைய நல்லா விரிஞ்சிருச்சு பாருங்க. விரிஞ்சு கீழே அப்படியே இதாகுது, சாயுது. அதனால அந்த கீழே சாயிற மாதிரி இருக்க பூவெல்லாம் என்ன செஞ்சிருவோம், இன்னைக்கு கட் பண்ணி எடுத்துருவோம். நம்ம பண்ணி விட்டோம்னா சைடு பிரான்ச் அடிச்சு வரும். 1 2 3 ஒரு 4 பூ. இந்த இதுவும் சாஞ்சிட்டு தான் போகுது. இதில் ஒரு இன்னைக்கு 5 பூ ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு பஸ். எல்லாமே தொட்டிக்குள்ளேயும் கீழேயுமா விழுந்துருச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு காமிக்கேன் பாருங்க. இங்கே பாருங்க பஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. எத்தனை செகண்ட் வந்து இங்கே பாருங்க பஸ், எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்க. அதோட கொஞ்சம் நம்ம இன்னைக்கு புதினாவும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிடுவோம். ஏங்கிட்டா இன்னைக்கு பிரியாணி போடணும். அதுக்காக புதினாங்க பாருங்க, நல்லா சிறப்பாக இருக்குது பாருங்க. புதினாவும் கொஞ்சம் நம்ம என்ன செஞ்சுக்கிடுவோம், கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நம்ம எவ்வளோக்களவு சிசரை வச்சு கட் பண்ணுறோமோ அவ்வளோக்களவு அடுத்தடுத்து என்ன செய்யும், நல்லா சிறப்பாக வரும். கைட்டு எடுத்தால் கூட நமக்கு அது மாதிரி. இங்கே பாருங்க பஸ், நான் இது அதுலேயும் அடியில் பெரிய இலையா வந்து பழுக்க ஆரம்பிச்சு வச்சுக்கோங்களேன், எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நம்ம கொஞ்சம் வளர வளர என்ன செய்யணும், புதினாவை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கணும். எடுக்க எடுக்க தான் என்ன செய்யும், நமக்கு நிறைய புதினாவும் வரும், இலையும் பழுக்காமல் இருக்கும். எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்க. இந்த பாருங்க, இதில் அடியில் இலையெல்லாம் அப்படியே இது பழுத்து போயிருது பார்த்தீங்களா. அதனால் கரெக்டான தருணத்தில் என்ன செஞ்சிடும், நம்ம இதை ஹார்வெஸ்ட் பண்ணிடணும். இதை நம்ம எடுத்துட்டு திருப்பி இதையே ஊனி வச்சாலும் சரி, திருப்பி என்ன செஞ்சிடும், நமக்கு புதினா வந்துடும். இன்னைக்கு இது போதுமானது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஜோதி ஃபார்மிங்க கமெண்ட் பண்ணுங்க. Thank you.